அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 19 2024ங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. இந்திய ஜனநாயகத்தின் மிக மிக முக்கியமான நாள். இந்திய பாராளுமன்றத்திற்காக நடக்கப் போகின்ற தேர்தல் நாள். அப்போ இதுக்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தல் நடந்த நாட்கள் எல்லாம் முக்கியமான நாள் இல்லையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதற்கு முன்னால் இந்திய பாராளுமன்றத்திற்கு தேர்தல் நடைபெற்ற நாட்களை விட தற்பொழுது தேர்தல் நடைபெறப் போகும் நாளான ஏப்ரல் 19 2024, தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19 2024, மற்ற மாநிலங்களில் வெவ்வேறு தேதிகள் நடக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக எந்தெந்த தேதிகளில் இந்திய பாராளுமன்றத்திற்கு தேர்தல் நடக்க உள்ளதோ அத்தனை நாட்களுமே மிக மிக முக்கியமான நாட்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நமக்கு ஏப்ரல் 19 2024 மிக முக்கியமான நாள். கொஞ்சம் செலவு செஞ்சு, கொஞ்சம் நேரம் செலவு செஞ்சு போட்டித் தேர்வுகளாகிய நீங்கள், அது 10 நிமிடமாக இருக்கலாம், 10 மணி நேரமாக இருக்கலாம், தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் வாக்கை பதிவு செய்யுங்கள். எங்கிருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தயவு செய்து சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். சமரசம் செய்து கொள்ளாமல் நீங்கள் உங்கள் வாக்கை கட்டாயம் பதிவு செய்யுங்கள். இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஓட்டு போடுறதா, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஓட்டு போடுறதா, இந்த கட்சிக்கா அந்த கட்சிக்கா அப்படின்லாம் நான் சொல்ல போகிறதில்லைங்க. அதை நான் சொல்வதை விட நீங்கள் உங்கள் சொந்த அறிவை கொண்டு கடந்த கால நிகழ்வுகளையெல்லாம் மனதில் கொண்டு எந்த கட்சி அல்லது எந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்தியா வளர்ச்சி பாதையில் பயணிக்கும் அப்படின்னு உங்களுடைய சொந்த அறிவுக்கு தோணுதோ அதன் பிரகாரம் உங்கள் வாக்குகளை செலுத்துங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு போடுங்க அதுக்கு போடுங்கன்னு நம்ம சொல்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. ஸோ அதற்காக இப்போ நான் உங்ககிட்ட பேசலை. நீங்கள் உங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி, உங்களுடைய சுய அறிவை பயன்படுத்தி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் அது நாட்டுக்கு நன்மை பயக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. ஆனால் வாக்கு செலுத்தாமல் மட்டும் இருந்துடாதீங்க. சில பேர் இருக்காங்க, என்னென்னா, சார் யார் வந்தால் என்ன சார், எங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் ஆக போகிறதில்ல, அதனால் நான் ஓட்டு போட போக மாட்டேன் அப்படிம்பாங்க. இது ரொம்ப தப்புங்க, இது ரொம்ப தப்பு. உனக்கான அரசியலை நீ பேசவில்லை எனில் நீ வெறுக்கும் அரசியலாய் ஆளப்படுவாய். லெனின் சொன்ன புகழ்பெற்ற வாசகங்க இது உண்மை, எக்காலத்துக்கும் இது பொருந்தும். உங்களுக்கான அரசியலை நீங்கள் பேசவில்லை என்றால், உங்களுக்கான அரசியலுக்காக நீங்கள் நேரம் செலவிடவில்லை என்றால் நீங்கள் வெறுக்கும் ஒரு அரசியலால் ஆளப்படுவீர்கள். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் வந்து யார் வந்தால் என்ன சார் அப்படின்னுலாம் வந்து பட்டும் படாமல் ஒதுங்கி நிற்காதீங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, ரொம்ப ஸ்டைலாக ஹைஃபையாக இருக்கிறதா நினச்சிட்டு, ஹைஃபையாக சொல்கிறதா நினச்சிட்டு I don't like politics அப்படிம்பாங்க.
இவங்களை வந்துங்க தற்குறிகள்னு சொல்லலாம் அல்லது அடி முட்டாள்கள்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பிலிருந்து, குடிக்கிற பால் இருந்து, குளிக்கிற தண்ணியிலிருந்து, உடுத்துற உடையிலிருந்து, செய்கிற தொழிலிருந்து, ஏன் நீங்கள் சுடுகாட்டுக்கு போக வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அரசியல் பின்னி பிணைஞ்சிருக்குங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் I don't like politics அப்படிங்கிறவங்கள நம்ம தற்குறிகள்னு தானே சொல்லணும். ஸோ அதுவும் தப்புங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, இவங்க தாங்க ஸ்பெஷல் கேட்டகரி ஆஃப் பீப்புளுங்க. யாருங்க அந்த சில பேர் அப்படின்னா, தங்களை ரொம்ப ரொம்ப அதிபுத்திசாலிகளாக நினச்சிக்கிட்டு நாங்கள் ஓட்டு போடுவோம், ஆனால் நோட்டாவுக்கு தான் போடுவோம் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குதுங்க. இவர்கள் மிக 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 பரிதாபத்திற்குரியவர்கள். இவர்கள் மிக மிக பரிதாபத்திற்குரியவர்கள். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? நோட்டாவுக்கு ஓட்டு போடுறவங்க பரிதாபத்துக்குரியவர்களா? ஆமாம், பரிதாபத்துக்குரியவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் அரைவேக்காடுகள் என்றும் கூறலாம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கே. இல்லை, இது கடுமையான வார்த்தைகள் இல்லை. நான் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இந்த எக்ஸ்பிளனேஷனை பாருங்கள். அப்புறம் அரைவேக்காடுன்னு பாதி புரிஞ்சு பாதி புரியாதவங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் தப்பான வார்த்தை ஒன்றும் கிடையாது. ஸோ அவங்கள ஏன் பரிதாபத்துக்குரியவர்கள், அரைவேக்காட்டுகள் என்று சொல்கிறோம்னா, ஒரு உதாரணம் பாருங்களேன். இப்போது ஒரு தொகுதி இருக்குதுங்க. அதில் வந்து 3 கேண்டிடேட் போட்டி போடுறாங்க. அந்த தொகுதியில் மொத்த வாக்குகள் 10 வாக்குகள்னு வச்சுப்போமே. நான் வந்துட்டுங்க ஒரு விளக்க எளிமைக்காக மிக எளிமையாக இந்த NOTA வந்து ஒரு எந்த அளவுக்கு வந்து ஒரு யூஸ்லெஸ் ஆப்ஷன் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க. ஒரு தொகுதிங்கிற 3 3 கேண்டிடேட்டுங்கிற 10 வாக்காளர்கள் இருக்கிறாங்கிற அந்த 10 வாக்குகளுமே பதிவாகிற மாதிரி சொல்கிறேன். 100% போலிங், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 10 வாக்குகளும் பதிவாகுதுங்க. அப்போ அந்த 10 வாக்குகளில் கேண்டிடேட் ஏ 4 வாக்குகள் பெறுறாரு, கேண்டிடேட் பி 3 வாக்குகள் பெறாரு, கேண்டிடேட் சி 2 வாக்குகள் பெறாரு, NOTA 1 வாக்கு. அப்போ மொத்தமாக 10 வாக்கு வந்துச்சுங்களா. அப்போ இந்த கேஸில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Candidate A will be declared as selected. Okay, வேட்பாளர் ஏ அல்லது பொலிட்டிக்கல் பார்ட்டி ஏ அந்த தொகுதியில் வென்றதாக அறிவிக்கப்படும். ஓகே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போது இதுவே இப்படி இருந்துச்சுன்னா நினச்சி பாருங்கள், இந்த சுச்சுவேஷனில் நினச்சி பாருங்கள். அதாவது கேண்டிடேட் ஏ அல்லது பொலிட்டிக்கல் பார்ட்டி ஏ 3 ஓட்டு வாங்குது, கேண்டிடேட் பி 2 ஓட்டு வாங்குறாரு, கேண்டிடேட் சி 1 ஓட்டு வாங்குறாரு, NOTA 4 ஓட்டு வாங்குது. அப்போனா என்ன அர்த்தம்? போட்டியிட்ட 3 வேட்பாளர்கள் பெற்ற தனிப்பட்ட வாக்குகளை விட நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் கிடைக்குது. இப்போது இந்த கேஸில் என்ன ஆகும் தெரியுங்களா? இந்த கேஸ்லையும் அந்த 3 பேரில் யார் அதிக வாக்குகள் பெற்றிருக்காங்க? ஏ 3 வாக்குகள் பெற்றிருக்காங்க. இந்த 3 வாக்குகள் அப்படிங்கிறது வேட்பாளர் ஏ பெற்ற அந்த 3 வாக்குகள் என்பது NOTA பெற்ற 4 வாக்குகளை விட கம்மி தான். இருந்தாலும் இந்திய ஜனநாயக இந்திய தேர்தல் நடைமுறையில் இந்த கேஸ்லையும் ஏவே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். சார் இதில் என்ன சார் தப்புன்னா, இது மிகப்பெரிய தப்பு. ஓகேங்களா? இப்போ இந்த சூழ்நிலையில் சுவிட்சர்லாண்டு, Denmark, Norway, Finland இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டாங்கிற ஆப்ஷன் எவ்வளோ பவர்ஃபுல் வெப்பனாக இருக்குங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ தான் இந்தியாவில் இந்த நோட்டாங்கிற ஆப்ஷன் எந்த அளவுக்கு வீக்காக இருக்குங்கிறது உங்களுக்கு புரியுங்க. இப்போது இப்படி ஒரு கேஸ் அங்கே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு சூழ்நிலை அங்கே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது மொத்த பதிவான வாக்குகள் 10, அதில் வந்துட்டு 3 கேண்டிடேட்ஸ் ஏபிசிங்கிற 3 கேண்டிடேட்ஸ் பெற்ற தனித்தனி வாக்குகளின் எண்ணிக்கையை விட NOTA அதிக வாக்குகள் பெற்றால் அங்கே அந்த குறிப்பிட்ட தொகுதியில் என்ன நடக்கும் தெரியுங்களா? அந்த 3 வேட்பாளர்களுமே தகுதி நீக்கம் செய்யப்பட்டு, ஓகேங்களா, ஏபிசி இந்த 3 வேட்பாளர்களுமே தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அந்த தொகுதியில் மறுதேர்தல் நடத்தப்படும். ஒன்று, அந்த 3 வேட்பாளர்களும் நோட்டாவை விட மிக குறைவான வாக்குகளை பெற்ற காரணத்தால் அந்த 3 வேட்பாளர்களும் அடுத்து 2 தேர்தல்களிலும் போட்டியிட தடை விதிக்கப்படுவார்கள். அப்போ அந்த மறுதேர்தல் நடத்துவாங்க இல்லைங்களா? அந்த மறுதேர்தல் நடத்தும் பொழுது அந்த ஏற்கனவே நோட்டாவை விட குறைவான வாக்குகள் பெற்ற அந்த வேட்பாளர்கள் போட்டியிட அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மாறாக புதிதாக 3 வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள். ஓகேங்களா? இப்படி ஒரு சிஸ்டம் இங்கெல்லாம் இருக்குது. சுவிட்சர்லாண்டில் இருக்குது, டென்மார்க்கில் இருக்குது, நார்வேல இருக்குது, ஃபின்லாண்டில் இருக்குது. அப்போது அங்கே பாருங்கள், NOTA வந்துட்டுங்க எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன்னு பாருங்கள். ஓகேங்களா? போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை விட நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் பதிவானால் அந்த போட்டியிட்ட அத்தனை வேட்பாளர்களையும் தகுதி இழப்பு செய்யப்பட்டு அந்த வேட்பாளர்களுக்கு பதிலாக புதிதாக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு அங்கு தேர்தல் நடத்தப்படும். அந்த நோட்டாவை விட குறைவான வாக்குகள் பெற்ற அந்த 3 வேட்பாளர்கள் மீண்டும் தேர்தலில் போட்டியிட 2 அல்லது 3 தேர்தல்களில் போட்டியிட தடை விதிக்கப்படுவார்கள். இப்படி ஒரு சிஸ்டம் அங்கே இருக்குங்க. பட் இந்தியாவில் இப்படி, இப்போ இந்தியா கேஸ்க்கு வாங்களேன், இந்தியாவில் அப்படி இருக்கா? இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி, இப்போ இந்த கேஸில் பாருங்களேன், ஏ வந்து 3 ஓட்டு வாங்கியிருக்காரு, பி 2 ஓட்டு வாங்கியிருக்காரு, சி 1 ஓட்டு வாங்கியிருக்காரு. இந்த 3 பேர்த்த விட NOTA 4 ஓட்டு வாங்கியிருக்கு. அப்போது இப்படி சூப்பட்ட சூழ்நிலையிலையும் இங்கே என்ன நடக்குதுன்னா, candidate A will be declared as selected, வேட்பாளர் ஏ தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஏ வெறும் 2 ஓட்டு தான் வாங்குறாரு, பி 1 ஓட்டு வாங்குறாரு, சி 1 ஓட்டு வாங்குறாரு. அப்போது அடுத்தது NOTA வந்து 6 ஓட்டு வாங்குதுன்னா கூட இந்த சூழ்நிலையிலையும் வேட்பாளர் ஏ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் ஒரு நடைமுறை இந்தியாவில் வழக்கத்தில் உள்ளது. இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போது NOTA எவ்வளவுதான் அதிகமான ஓட்டு வாங்கியிருந்தாலும், அதிகமான வாக்குகள் நோட்டாவுக்கு பதிவாயிருந்தாலும், அதை விட குறைவான அடுத்த படிநிலையில் உள்ள ஒரு வேட்பாளரை வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கும் இந்த சூழ்நிலையில் NOTA என்பது பல் இல்லாத பாம்பு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். NOTA என்பது என்ன? பல் இல்லாத பாம்பு அல்லது மக்களின் அதிருப்தியை மடைமாற்றம் செய்யும் ஒரு அவுட்லெட்டுங்க, அவ்வளோதாங்க. நோட்டாங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துட்டு மக்களினுடைய அதிருப்தி இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து டைவர்ட் பண்ணி விடக்கூடிய ஒரு அவுட்லெட், அவ்வளோதான். அல்லது வாக்குகளை சட்டப்பூர்வமாக பிரிக்க சட்டப்பூர்வமாக ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு அமைப்பு, அவ்வளோதாங்க. மற்றபடி NOTA வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ்லெஸ் ஆப்ஷனுங்க. ஓகேங்களா, எந்த பயனும் இல்லாத ஒரு பட்டன். ஓகேங்களா, அது ஒரு பல்லு இல்லாத பாம்பு. ஓகேங்களா, வாக்குகளை பிரிக்க சட்டப்பூர்வமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது இதே நோட்டாவுக்கு இப்படி ஒரு பவர் இருக்குமெனில் நீங்கள் நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதுல ஒரு நியாயம் இருக்குது. எது? NOTA அதிகமான வாக்குகளை பெறும் அந்த சூழ்நிலையில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட்டாவை விட குறைவான வாக்குகளை பெற்றவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அந்த 3 வேட்பாளர்களுக்கு பதிலாக வேறு புதிய 3 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு அந்த தொகுதியில் மறுதேர்வு நடத்தப்படும் என்ற ஒரு விதிமுறைகள் நடைமுறையில் இருக்குமே ஆனால் அப்போ NOTA வந்து ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனுங்க. ஓகேலா. மற்றபடி இப்போ இருக்கிற நம்ம சிஸ்டத்தில் NOTA அப்படிங்கிறது ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு டெக்கரேட்டிவ் பட்டனுங்க, அவ்வளோதான். ஓட்டிங் மிஷினில் இருக்கக்கூடிய ஒரு அலங்கார பொத்தான், அவ்வளோதான். ஓகேலா. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஃபஸ்ட் கேஸில் பாருங்கள். ஃபஸ்ட் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஓட்டில் ஏ 4 ஓட்டு வாங்குறாரு, பி 3 ஓட்டு வாங்குறாரு, சி 2 ஓட்டு வாங்குறாரு. ஓகேலா, NOTA 1 ஓட்டு வாங்க. இப்போ இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஓட்டு வாங்கினா ஏ வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். இதுவே ஜனநாயகமாங்கிற ஒரு கேள்விக்குறி உங்கள் மனசில் எழணும். உதாரணத்துக்குங்க, ஏ 4 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய 6 வாக்காளர் பெருமக்கள் எனக்கு ஏ வேண்டான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகேலா, அதனால தான் பி 2 ஓட்டுக்கு போயிருக்கு, சி 2 ஓட்டுக்கு போயிருக்கு, NOTA 1 ஓட்டுக்கு போயிருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஓகே பதிவானதெல்லாம் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லி ஏவை டிக்ளேர் பண்ணுறோம். நீங்கள் இந்த ஆங்கிள் யோசிச்சு பாருங்கள், ஏ அப்படிங்கிற கேண்டிடேட் 4 ஓட்டு தான் வாங்கியிருக்காரு, மிச்சம் 6 பேர் ஏ வரக்கூடாதுன்னு விரும்பியிருக்காங்க. அதான் உண்மை. பெரும்பான்மையான மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதுதானே நடக்கணும், அதுதானே ஜனநாயகம். அப்படி பார்த்தோம்னா இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 பேர் கேண்டிடேட் ஏ வேண்டான்னு விரும்பியிருக்காங்க. ஆனால் அந்த மெஜாரிட்டியினுடைய விருப்பத்திற்கு மாறாக அந்த ஏ தான் இங்கே ஆட்சிக்கு வர்றாரு. இப்போது இது நார்மல் கேஸ். இப்போ நான் சொல்கிற நோட்டாவுக்கு அதிகமான வாக்குகள் பெறுகின்ற சூழ்நிலையிலும் கூட சூழ்நிலையும் கூட உங்களுக்கு அதனால் எந்த பலனும் இல்லை. அப்போ இந்த சூழ்நிலையில் நீங்கள் நோட்டாவுக்கு போடுற ஓட்டு அப்படிங்கிறது என்ன ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு நீங்கள் நம்புறீங்க? ஸோ ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தங்களை வந்து ஒரு பெரிய ஒரு பிரில்லியண்ட்டாக நினச்சிக்கிட்டு, அறிவாளிகளாக நினச்சிக்கிட்டு அதை வந்து வேறு பெருமையாக வேறு வந்து சொல்லுவாங்க, நான் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டேன் அப்படிம்பாங்க. அது எவ்வளோ பெரிய அபத்தம். அது வந்து ஏன் இப்போ வந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கிற மாதிரி, டென்மார்க்கில் இருக்கிற மாதிரி, நார்வேல இருக்கிற மாதிரி ஏன் இந்தியாவில் கொண்டு வரல? கொண்டு வரல. அதுக்கு காரணம் என்னென்னா லேக் ஆஃப் பொலிட்டிக்கல் will. எந்த அரசியல்வாதி தனக்கான சூன்யத்தை தானே வச்சுப்பாங்க? அப்போது லேக் ஆஃப் பொலிட்டிக்கல் will, ஓகேங்களா? அந்த ஒரு காரணத்தினால திட்டமிடப்பட்டு NOTA அப்படிங்கிறது ஒரு பல்லில்லாத பாம்பாக நம்மளுடைய அரசியல்வாதிகள் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போது NOTA அப்படிங்கிறது சிம்பிளாக மக்களினுடைய டிசப்பாயின்மெண்ட்டாக, ஓகேங்களா, மக்களினுடைய அதிருப்தியை மடைமாற்றம் செய்கிறதுக்கு ஒரு அவுட்லெட். அவங்களும் வந்துட்டு ஏதோ தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்திட்ட மாதிரியும் தன்னோட கோபத்தை வெளிப்படுத்திட்ட மாதிரியும் ரொம்ப பெருமையாக வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் அதனால் எந்த யூஸும் இல்லைங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதனால தான் சொன்னேன், நோட்டாவுக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறவர்கள் பரிதாபத்திற்குரியவர்கள் அல்லது பரிதாபத்திற்குரிய அரைவேக்காடுகள். ஓகே சார், அப்போ என்னதான் சார் சொல்ல சொல்கிறீங்க? ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாதுங்கிறீங்க, தென் I don't like பாலிடிக்ஸுங்கிறது சொல்லவே கூடாதுங்கிறீங்க, அது தப்புங்கிறீங்க, நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதும் எந்த யூஸ் இல்லைங்க, அப்போ என்னதான் சார் பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நமக்கு வேறு வழியே கிடையாது. Choose the best, choose the best. ஓகேங்களா? எரியிற கொல்லியில் நல்ல கொல்லி இது அப்படிங்கிறது தீர்மானிக்கக்கூடிய நிலைமையில தான் இந்திய வாக்காளர்கள் இருக்கிறோம். நாம் இந்திய வாக்காளர்களாகிய நாம் இருக்கிறோங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? கட்டாயம் ஆனால் வந்து ஏதோ ஒரு கொல்லியை நம்ம எடுத்து தான் ஆகணும். அப்போது அதில் நல்ல கொல்லி எது? ஓகேங்களா? இதைத்தான் ஸோ இருக்கிறதுல பெஸ்ட் எது? ஓகேங்களா? ஒரு 4 பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்குது, ஒரு 5 பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்குது, அல்லது ஒரு 4 கூட்டணி இருக்குது அப்படின்னா இது இருக்கிறதுலையே இது ஒர்ஸ்ட்டு கூட்டணி, இது ஒர்ஸ்ட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னு உங்களுடைய அறிவுக்கு, உங்களுடைய சொந்த அறிவுக்கு கடந்த கால நிகழ்வுகளெல்லாம் மனதில் கொண்டு எந்த கட்சி நல்ல கட்சி அல்லது எந்த கட்சி ஓரளவுக்கு ஒர்ஸ்ட்டு கட்சி, ஓரளவுக்கு ஒர்ஸ்ட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னு உங்கள் தோணுதோ அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. ஏப்ரல் 19 அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கான அரசியலை நீங்கள் முன்னெடுக்கவில்லை எனில் நீங்கள் வெறுக்கும் ஒரு அரசியலால் நீங்கள் ஆளப்படுவீர்கள். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஒர்க் இருந்தாலும் உங்களுக்கு பல கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நான் மறுக்கலை. ஓகேங்களா?
ஒர்க் இருந்தாலும் உங்களுடைய ஜனநாயக கடமையை தயவு செஞ்சு செஞ்சிடுங்க.
ஸோ எவ்வளோ
நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் நேரம் ஒதுக்கி இந்த கடமையை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த ஓட்டு உரிமை அப்படிங்கிறது நம்மளுக்கு சாதாரணமாக கிடைச்சிறதில்ல. இதுக்காக எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ ரத்தம் சிந்தியிருக்கு. இதை வந்து நம்ம முறைப்படி நம்ம பயன்படுத்தணும். அந்த சிஸ்டத்தில் சில குறைகள் இருக்குது. அது கால ஓட்டத்தில் இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். ஸோ நம்மளுக்கு சிஸ்டத்து மேலே, அரசு மேலே, தேர்தல் நடைமுறைகள் மேலே எத்தனையோ விமர்சனங்கள் இருந்தாலும், கோபங்கள் இருந்தாலும், ஆதங்கங்கள் இருந்தாலும், ஆற்றாமைகள் இருந்தாலும் நம்ம கடமையை நம்ம செய்யணுங்க. ஓட்டிங் அப்படிங்கிறது it's a fundamental right. Fundamental right மட்டும் இல்லைங்க, அது நம்மளுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டியும் கூட, அடிப்படை கடமையும் கூட. ஸோ அதை எல்லாரும் நீங்கள் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.